Monish ரெடியா? ஆ, ஸ்டார்ட் பண்ணுங்க. கப்பை தொடாத, கப்பை தொட்டுறாத. ஆ, அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். வா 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 வா. ஆ, very good very good very good very good. வா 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 வா. ஆ, அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். எல்லாரும் மோனிஷ் கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க. அதான் கப்பை தொடாம வா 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 வா. அப்படிதான் அப்படிதான். வா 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 வா. ஆ, கப்பை தொட்டுறாத, கப்பை தொட்டுறாத. ஆ, அப்படிதான் அப்படிதான். வா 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 வா. ஆ, வா வா வா. ஆ, அப்படிதான் அப்படிதான். வா வா வா. கப்பை தொட்டுறாத, கப்பை தொட்டுறாத. இப்படி வா, இப்படி வா, காலை கொண்டு வா. ஆ ஆ, இப்படி வா. ஆ, very good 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 very good. ஏ, எல்லாம் சிவானி கிளாப் பண்ணுங்க, சிவானி கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்கடா. கப்பை தொட்டுறாத. ஆ, வள வள. ஆ, வளைஞ்சிரு வளைஞ்சிரு. ஆ, கப்பை தொட்டுறாத, கப்பை தொட்டுறாத, கப்பை தொட்டுறாத. ஆ, அப்படிதான் அப்படிதான். வா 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 வா. Very good very good very good very good. வா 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 வா. ஆ, சூப்பர் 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 சூப்பர். ஆ, கப்பை தொடாம வாயா, கப்பை தொட்டுறாத. ஆ, அப்படிதான். ஆ, வழியை பார்த்து வா. ஆ, கப்பை தொட்டுறாத. ஆ, very good very good very good very good very good very good very good. Super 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 super. ஆ, கப்பை தொடாதீங்க. ஆ, வள வள. கப்பை தொடாதம்மா. ஆ, வளைஞ்சிரு வளைஞ்சிரு வளைஞ்சிரு. ஆ, அப்படிதான் அப்படிதான். வளைஞ்சிரு வளைஞ்சிரு. கப்பை தொட்டுறாத, கப்பை தொட்டுறாத. ஆ, வளைஞ்சிரு வளைஞ்சிரு வளைஞ்சிரு. வள வள வள. ஆ, அப்படிதான் அப்படிதான். ஆ, வா வா வா. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். கப்பை தொட்டுறாத, கப்பை தொட்டுறாத. Very good, super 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 super. Very good very good.